கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சந்திரகலாவுக்கு வந்து செமையாக ஆப்பு வச்சுட்டு சாமுண்டேஸ்வரி முன்னாடி வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. நம்ம மயில் வாகனம் செம மாஸ் காட்டிட்டாப்புலன்னே சொல்லலாம். மொத்த குடும்பத்தையும் வந்து ஒன்று சேர்த்துட்டாப்புல நம்ம மயில் வாகனம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போக மாட்டேங்குது. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்தி ஊரை விட்டு போகிறது தான் இதுக்கு ஒரே தீர்வு, சாமுண்டேஸ்வரியோட முடிவு தான் என்னோட முடிவுன்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் இங்கே சிவனாண்டி வந்து சொல்கிறாங்க, ஐயா இந்த விஷயம் வந்து எனக்கு பத்தின மாதிரி தெரியல, அவனுக்கு மேற்கொண்டு வந்து வேறு ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப கொஞ்சம் பேசாமல் இருக்கியா, இது என்னோட இடம், இதில் நான் சொல்கிறது தான் முடிவு, அவன் நம்ம ஊரை தேடி வந்திருக்கான், அதனால் அவனை வந்து இதுவே நம்ம ஊராக இருந்தால் வேறு எது வேணால் செய்யலாம், அவனை இப்போ வந்து இந்த இடத்த விட்டு விரட்டுறது தான் சரியான முடிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து கலைஞ்சு எல்லாரும் போயிடுறாங்க. அந்த சமயத்தில் சந்திரகலா வந்து பார்த்து நக்கலாக கார்த்தியை பார்த்து சொல்கிறாங்க, இன்னும் என்ன இங்கே நின்றுக்கிட்டு பொட்டி பொட்டியை எடுத்துக்கிட்டு கிளம்பி போகிற வழியை பாரு அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் சிவனாண்டி வந்து நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து ரேவதி கல்யாணத்துக்கு முன்னாடி ச உன்னை ஊரை விட்டு துரத்துறேன்னு சவால் விட்டேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு நீ போகிறது வந்து எனக்கே வந்து கொஞ்சம் காமெடியாக தான் தெரியுது, சரி முன்னால் முடிஞ்சதை முயற்சி பண்ணிப்பார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, யோ நீலாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் செம கோவத்தில் மயில் வந்து இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் விடுங்க, இல்லை இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியில் வரணும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் முதல்ல கிளம்பி வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலை வந்து வீட்டுக்கு அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து நியாயம் கேட்குறாங்க கார்த்திகாக. செம மாஸ் காட்டிட்டாப்லன்னே சொல்லலாம் நம்ம மயில் வாகனம். அத்தை நான் ஒன்று சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு விவரம் தெரிஞ்சு இந்த வெயிட்டில் வந்து எத்தனை நாள் வந்து சிலம்பம் இருந்திருக்கான், அவன் வந்து நம்ம பொண்ணுங்க கிட்ட வந்து யாராவது ஒருத்தர்கிட்டையாவது வந்து சின்னதாக ஒரு வார்த்தை வந்து பேசியிருப்பானா, தப்பாக பார்த்துருப்பானா, அப்படிலாம் இருந்தும் நீங்கள் வந்து உங்கள் உயிரை வந்து எத்தனை தடவை வந்து அவன் சண்டை போட்டு காப்பாற்றிருக்கான், அப்படி இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிருந்து நீங்கள் போய் வந்து அவனை வந்து கைவிட்டுட்டீங்கன்னு நினைக்கும் போது அவன் ஆதரவாக இல்லாமல் வந்து இப்படி விட்டுட்டீங்களே, அவனுக்கு ஒரு இன்னொரு தடவை வாய்ப்பு கொடுத்துருந்தா நிச்சயமாக அவன் மேலே தப்பு இல்லைங்கிறத வந்து நிரூபிச்சிருப்பான் அப்படின்னோடனே இங்கே பாருங்கள் உடனே சந்திரகலா வந்து சொல்கிறாங்க, தேவையில்லாமல் அவனுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த வீட்டில் நின்றுட்டு பேசுகிறவளை வச்சுக்காதீங்க அப்படின்னு, சும்மா பேசாமல் நிறுத்து அப்படின்னு சந்திரகலா வந்து கோவத்தோட கையை தூக்கி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, உன்னை பற்றி எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைக்கிறேன், தேவையில்லாமல் என்னை வந்து பேச வச்சிடாதீங்க, சிலம்பம் வந்து ஒன்றும் பொய் சொல்கிறவன் கிடையாது, நீங்கள் சொல்லி தானே வந்து இலக்கட்டை எடுக்க போனான், நீங்கள் ஏன் வந்து அவனை திட்டம் போட்டு இப்படி ஏமாற்றிட்டீங்க அப்படின்னு மூஞ்சிக்கு நேராக கேட்டோன்னா சாமுண்டீஸ்வரியை ஒரு செகண்ட் வந்து அப்படியே அமைதியாயிட்டாங்க. என்ன நம்ம மாப்பிள்ளை இவ்வளோ தூரம் வந்து கோவமாக பேசினா நிச்சயமாக உண்மை இருக்கும் அப்படிங்கிற லெவலுக்கு வந்து பேசுகிறாங்க. அத்தை தயவு செஞ்சு உங்கள் முன்னாடி வந்து நான் இதெல்லாம் பேசுகிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்கள் மேலே மரியாதைலாம் இல்லாமல் இல்லை, என் மனசில் வந்து ஆதங்கம் இருக்குது, ஒரு தப்பே செய்யாதவனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பழியை தூக்கி போட்டுட்டு வெளியில் அனுப்புறது வந்து எனக்கு சரி கிடையாது, எனக்கு நிச்சயமாக தெரியும் இவங்க தான் ஏதோ வந்து இதில் திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னா நான் தான் செஞ்சேங்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு வந்து மயில் கிட்ட வந்து கேட்டோன்னே, எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருந்தும் நான் சொல்லக்கூடாது சொல்ல வேணான்னு ஒதுங்கி இருக்கேன் தவிர மற்றபடி வேறு எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, அதெல்லாம் இருக்கட்டும் மாமா, நீங்கள் எதுக்காக வந்து இப்படிலாம் வந்து சொல்கிறீங்க, உங்களை போய் வந்து எவ்வளோ தூரம் வந்து நம்பினாரு. அப்படியெல்லாம் வந்து மாப்பிள்ளை நீங்கள் நினைக்கிற அளவுக்கு அவன் ஒன்றும் வந்து நல்லவெல்லாம் கிடையாது. அவன் மேலேயும் நிறைய தப்பெல்லாம் இருக்குது. அவன் சிவனாண்டியை போய் பார்த்ததுக்காக சந்திரகலா ஒரு வீடியோ ஒன்று காமிச்சா, அதில் என்ன காரணங்கிற சூழ்நிலை வந்து எதுவுமே வாயை திறந்து சொல்லாமல் இருந்திருக்கான். அது மட்டுமா, அவன் ஏன் நம்ம மாப்பிள்ளையே வந்து இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லியிருக்கான். அந்த பிரச்சனையிலேருந்து அவன் இன்னும் வந்து இப்போ வரைக்கும் வந்து வெளியிலேயே வரல. அப்படி இருக்கும்போது அவன் மேலே அடுக்கடுக்காக வந்து நாலஞ்சு பிரச்சனை இருக்கும்போது நான் ஒன்றும் பொய் சொல்லலையே, என் கண்ணால் வந்து பார்த்தது தானே சொன்னேன். அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்கல்ல வெளியில், அதை நான் பார்த்ததை ஒன்றும் பொய் சொல்லலையே அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, மாப்பிள்ளை தயவு செஞ்சு மயில்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இனிமேல் இந்த பிரச்சனை வந்து அவன் போயிட்டான், போனது போய் போச்சு, அப்போ முடிஞ்ச பிரச்சனையை பற்றி இங்கே பேசிக்கிட்டு நம்ம வீட்டு வேலையில் வந்து கோட்டை விடாதீங்க, எல்லாரும் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பாருங்கள், கல்யாண வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரேவதியும் வந்து இல்லைம்மா என்ன இருந்தாலும் வந்து அவர் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டாங்க, இங்கே பாரு முடிஞ்சு போச்சு, இனிமேல் அதை பற்றி பேசாதீங்க, அவன் பற்றி இனிமேல் நம்ம வீட்டில் வந்து பேச வேண்டிய அவசியமும் கிடையாது தேவையும் கிடையாதுங்கிற மாதிரி அதிரடியாக சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் மாமா கையை பிடிச்சிட்டு இங்கே வாங்க, உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் போய் வந்து அவனை பற்றி இப்படிலாம் பேசுனது எவ்வளோ பெரிய மனசுக்கு வருத்தப்படும் தெரியுமா அவனுக்கு. அவன் யாராக இருந்தால் நமக்கு என்ன சொந்தமாக பந்தமா, அவனை பற்றி நமக்கு என்ன தெரியும், அவன் பேர் ஊர் கூட நமக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இங்கே பாருங்க மாமா, அவன் வந்து உங்களோட சொந்தக்காரன் தான், என்ன தேவையில்லாமல் உளறிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோன்னா, அவன் யாருன்னு இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, உங்கள் தங்கச்சி அபிராமியோட பையன்தான் கார்த்திக். அவன் எவ்வளோ பெரிய சொத்துக்கு எத்தனை கோடிக்கு அதிபதி தெரியுமா, நீங்கள் மாட்டுங்க இவ்வளோ தூரம் வந்து அவனை வந்து அலட்சியம் பண்ணிட்டீங்க, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாம் உங்கள் வந்து நடந்த உங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு பிரச்சனை நடந்துச்சு ஊரில், அதுலேருந்து கும்பாபிஷேகத்துக்காக உங்களை வந்து எல்லாரோட சம்மதத்தோடு அழைச்சிட்டு போகணுங்கிறதுக்காக தான் இங்கே வீட்டில் வந்து டிரைவர் வேலை பார்த்துக்கிட்டு அவ்வளோ கஷ்டத்தோடு இருந்தான். அவனை போய் வந்து நீங்களே வந்து இப்படி வாயை திறந்து வந்து பழியை தூக்கி போட்டுட்டு அவனை வந்து அவமானப்படுத்தி அனுப்பிட்டீங்களே, இதெல்லாம் வந்து கொஞ்சமாவது நியாயமா அப்படின்னு கேட்டோன்னா, ஐயோ தப்பு பண்ணிட்டேன் மாப்பிள்ளை, தப்பு பண்ணிட்டேன், இப்போ இப்போ நான் போய் பார்த்தே ஆகணுமே, எங்கே இருப்பான் அப்படின்னு சொல்கிறப்ப வாங்க அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தியை பார்க்கறதுக்காக வேக வேகமாக வந்து அழைச்சிட்டு வராங்க. அங்கே கார்த்தி வந்து அப்படியே பிளாக் ட்ரெஸ்ஸில் இப்படி வந்து பின்னாடி கை கட்டிக்கிட்டு செம மாசம் நின்றுட்டு இருக்காப்புலன்னு சொல். அந்த சமயத்தில் தான் ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டு, மாப்பிள்ளை என்னை மன்னிச்சிருங்க, நான் வேணும்ன்ட்டு எதுவும் தெரியல, நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் வந்து கண்ணுலேயே கார்த்தி கேட்டோன்னா மயில் வாகனம் நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிற, ஏன் அவசரப்பட்டு சொன்னீங்க அப்படின்னு, பின்ன என்ன உன் மேலேயே வந்து இவர் வந்து பழியை தூக்கி போட்டுட்டாரு, என்னை என்ன பேசாமல் இருக்க சொல்கிறியா, உனக்காக வந்து நான் குரல் கொடுக்கணுன்னா வேறு யாருப்பா செய்வா, நியாயம்னு ஒன்று இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறப்ப, என் மாப்பிள்ளை சொல்கிறது கரெக்டு தான், நான் தான் அவசரப்பட்டு உங்கள் ஏன்பா அபிராமி பையனாக இருந்துக்கிட்டு சென்னையில் அவ்வளோ பெரிய கம்பெனிக்கெலாம் வந்து முதலாளியாக இருந்துட்டு என் வீட்டில் எனக்காக வந்து என் குடும்பத்தில் வந்து என்னையை சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காக நீ வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வேலைக்காரனாக இருந்துட்டியே, உன்னை வந்து நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன்ப்பா. நான்லாம் வந்து எப்போவுமே வந்து ஒவ்வொரு விஷயமும் வாழ்க்கையில் வந்து பயந்து பயந்து தப்பு தப்பாக முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ இந்த சின்ன வயசுலேயே இவ்வளோ பக்குவத்தோட எவ்வளோ கஷ்டத்தையும் வந்து பொருட்படுத்தாமல் என்னையை வந்து சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காக இவ்வளோ தூரம் வந்து நீ செஞ்சிய, அதெல்லாம் வந்து நல்ல மனசு வேறு யாருக்குமே வராது அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் போகட்டும், எனக்கு இன்னொரு ஆசை அப்படின்னா சொல்லுங்கள் மாமா, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள் அப்படின்னா, அம்மாவை பார்க்கணும்ப்பா, உங்கள் அம்மா எங்கே இருக்காங்க, என் தங்கச்சியை பார்க்கணும், எல்லாரையும் பார்த்து வந்து பேசணும்ப்பா. இத்தனை வருஷம் வந்து நான் இருபத்தஞ்சி வருஷமாக பிரிஞ்சிருக்கிறத நினச்சா என் குடும்பத்தை விட்டுட்டு ஒவ்வொரு நாளும் பார்க்க முடியலன்னு நினைக்கிறப்ப எனக்கு மனசு வந்து எவ்வளோ தூரம் கஷ்டமாக இருக்குது தெரியுமா? ஒரு அசந்து ஒரு நல்லா தூங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, என் அம்மாவை எப்படியா பார்க்குறதுக்கு ஏதாவது உதவி செய்கிறியா அப்படின்னோடனே இந்த பக்கம் கையை பிடிச்சிட்டு கே கேட்குறாங்க கார்த்திகிட்ட, இவ்வளோ தானே, இதுக்கு போய் ஏன் வந்து இவ்வளோ தூரம் வந்து சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? உங்களை வந்து நான் அம்மா உங்கள் அம்மா கூட வந்து சேர்த்து வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக வந்து சொன்னோன்னே அப்பாடா இப்போ மயில் வாங்கினப்போ தான் சொல்கிறாங்க, மாப்பிள்ளையும் மாமாவையும் சேர்த்து வச்சாச்சு, எனக்கு இப்போ தான் மனசு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் சொல்கிறது என்னமோ வாஸ்தவம் தான், நீங்கள் மட்டும் உண்மையை சொல்லலைன்னு வச்சுக்கோங்க மாப்பிள்ளை, நான் நிச்சயமாக வந்து காலத்துக்கும் வந்து என் அம்மாவையும் பார்த்துருக்க முடியாது, என் தங்கச்சி பையனையும் பார்த்துருக்க முடியாமல் போயிருந்திருக்கும் உண்மை தெரியாமல் அப்படின்னு நினச்சி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் சரி என்ன செய்யணும் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து பாட்டிக்கு கார்த்தி வந்து ஃபோன் பண்ணி நீங்கள் கோயிலுக்கு வந்துருங்க, உங்கள் பையனை அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படியா என் பையனை வந்து பார்க்க போகிறேன்னா எனக்கு சந்தோஷம் தாங்கலப்பா அப்படின்னு சொல்கிறப்ப, எங்கே போகணும் வாப்பா சாமுண்டேஸ்வரி தெரியறதுக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்திக் வந்து கரெக்டாக வந்து கோவிலுக்கு வந்து வண்டியில் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே இந்த பக்கம் கோவிலுக்குள்ளே வந்து மனசார வேண்டிக்கிட்டே வராங்க. இந்த பக்கம் ரெண்டு பேரும் வந்து டக்குன்னு திரும்புகிறாங்க. ராஜராஜனை வந்து இருபத்தஞ்சி வருஷம் கழித்து தன்னோட அம்மா வந்து பார்த்துட்டு மகனே அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் அவருக்கு வந்து கண் கலங்கி அப்படியே வந்து மயில் வாகனத்தை பக்கத்தில் ஏன் கார்த்தி பக்கத்தில் நடுவில் நிற்கிறாங்க. பார்த்துட்டு வேகமாக ஓடவும் முடியல. இத்தனை வருஷம் கழித்து கண்ணா தன்னோட அம்மாவை வந்து பார்க்குறாங்கிற சந்தோஷத்தோடு வந்து அப்படியே வந்து நிற்கிறாங்க. அதை பார்த்தோன்னே என்ன அப்படியே நிற்கிறீங்க, போய் பேசுங்க அப்படின்னு மயில் வந்து சொல்கிறாங்க. அதை பா அதோட வந்து எபிசோடை வேறு லெவலில் அதிரடியாக வந்து முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.